Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். மசாலா அரைச்சி சேர்க்கணும் அப்படிலாம் எதுவுமே இல்லை. நார்மலாக நம்ம வீட்டில் என்ன மசாலா இருக்கோ அதை வச்சு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க ஆல்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ இந்த பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து பருப்பு ஊற வச்சு எடுத்துக்கலாம். நான் அரைக்கப் அளவுக்கு கடலை பருப்பும் அரைக்கப் அளவுக்கு துவரம் பருப்பும் எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் முழுசாக கடலை பருப்பு கூட சேர்க்கலாம், ஆனால் பாதி அளவுக்கு நீங்கள் துவரம் பருப்பு சேர்க்கும் போது உருண்டை நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இது ஊற வச்சதுக்கப்புறமா நீங்கள் மிக்சி ஜாரில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரமாக அரைப்பட்டு வரும். இந்த ரெண்டையும் நம்ம அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு எடுத்துருக்க பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்பு கூடவே ஒரு அஞ்சாறு பூண்டு பல்லு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த உருண்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இதில் தண்ணி எதுவுமே நீங்கள் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு தனியாக ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இதனால் தண்ணியை வடிகட்டிட்டு தான் நம்ம இந்த பருப்பை அரைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். அப்போ தான் உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்குமே உங்களுக்கு ஈஸியாக வரும். இப்போ நம்ம பவுலில் மாற்றினதுக்கப்புறமா நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். இதில் சேர்க்குறதுக்கு வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க கூடவே. அதுக்கப்புறமா ஒரு அரைக்கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்க்கும் போது உங்களுக்கு ரொம்பவே உருண்டை குழம்பு சாஃப்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் டேஸ்ட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது நமக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் சின்ன சைஸாகவே எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம இன்றைக்கி இரநூறு கிராம் அளவுக்கு பருப்பு எடுத்துருக்கோம். அந்த அளவுக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு நமக்கு உருண்டை. இது மூணுலேருந்து நாலு பேர் சாப்பிட்றதுக்கு தாராளமாக இருக்கும். இப்போ உருண்டை ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா நம்ம குழம்பு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ இந்த வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா அப்புறமா கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகுக்கு முன்னாடி கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. காரக்குழம்பு இந்த மாதிரிலாம் செய்யும்போது கண் கண்டிப்பாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பொரிஞ்சதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கோங்க.
இப்போ எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக பருப்பு உருண்டை குழ குழம்புக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு நான் கொஞ்சமாக நிறம் மாதிரி வரணும். இப்போ பாருங்கள், பூண்டு கொஞ்சம் நல்லா நிறம் மாதிரி வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இருந்தால் கூட அதை கூட ஒரு துண்டு அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி பெருங்காயத்தூள் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பூண்டு ரொம்ப கருக விட்டுற வேண்டாம், பொன்னிறமாக மாறினா மட்டும் போதும். இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் மூணு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் ஆகும் நல்லா உங்களுக்கு வதங்கி வர்றதுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். நான் மூணு பெரிய சைஸில் தக்காளி இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு பொடிசாக கட் பண்ணி சேர்க்கும் போது சீக்கிரமாக வதங்கி வரும். இப்போ இது கூட வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கி வரணும். அதுக்காக நம்ம மூடி போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாம். இதில் வெங்காயம் தக்காளி எவ்வளோ வதங்கி வருதோ அந்தளவுக்கு குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி சேர்ந்து வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதில் காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அதனால் எனக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் கலருக்காக காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் ஒரு ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்கி விடலாம். இப்போ இந்த மசாலா எல்லாமே எண்ணெயில் வதங்கி வரணும். தண்ணி எதுவும் சேர்க்காம எண்ணெயிலே வதங்கி வரும்போது உங்களுக்கு குழம்பு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம வதங்க விட்டுடலாம். நம்ம சேர்த்துருந்த எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வரணும், அந்தளவுக்கு வதங்கி வரணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே நமக்கு எல்லா மசாலா பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அரை லிட்டர் தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும் புளிப்பு. நம்ம ஏற்கனவே தக்காளி மூணு தக்காளி சேர்த்துருக்கோம், அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம புளி தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க.
இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு இந்த குழம்புக்கு வந்து தாராளமாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு கப் அளவு கூட சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே தண்ணி சேர்த்துருக்கேன், அதனால் இப்போ ஒரு கப் அளவுக்கு மட்டும் சேர்த்துருக்கேன். ஏன்னா உருண்டை குழம்பு நம்ம உருண்டை போட்ட உடனேயே டக்குன்னு கட்டி ஆகிடும். அதனால் தண்ணியாக தான் இந்த குழம்பு வைக்கணும். இப்போ எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுட்டு இப்போ இதை நல்லா கொதித்து வரும்போது மூடி விட்டுருங்க. இது ஒரு நாலஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். புளி தண்ணியோட வாசனை எல்லாமே போகணும். இப்போ பாருங்கள், ஒரு நாலஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து வந்திருக்கு. நம்ம சேர்த்துருந்த எண்ணெயெல்லாம் கூட நல்லா மேலே மிதந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க பருப்பு உருண்டையை இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து நீங்கள் இட்லி குக்கரில் வேக வச்சு கூட போடலாம். ஆனால் இது டைரெக்டாகவும் போடலாம். இந்த மாதிரி உடஞ்சிலாம் வராது, உங்களுக்கு பயம் வேண்டாம். வேக வச்சு சேர்த்தா கூட நல்லா தான் இருக்கும். நான் டைரெக்டாக அப்படியே சேர்த்துக்கிறேன். சேர்த்த உடனே கரண்டி எதுவும் போட வேண்டாம். அப்படியே இதை மூடி விட்டுருங்க. ஒரு மூணு நாலு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா நமக்கு வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு மூணு நாலு நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ நல்லா நமக்கு வெந்து வந்திருக்கு. இந்த சமயத்தில் நான் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காவும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்து அரைஞ்சி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தே தேங்காய் சோம்பு இந்த ரெண்டு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். நல்லா தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி இதே மாதிரி சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக தேங்காய் பால் கூட சேர்க்கலாம், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அன்றைக்கி அரைச்சி அப்படியே நைஸாகவே அரைச்சி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு உருண்டை நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி கட் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நமக்கு வெந்தால் போதும். இப்போ இதில் லாஸ்ட்டாக நம்ம இறக்கும் போது கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை சேர்த்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். இதில் பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்புக்கு. இப்போ இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.